என்னுடைய கண்ணாடியை யாரோ தட்டி விட்டு விட்டார்கள், கண் தெரியவில்லை. இதற்கும் நீங்கள் தான் காரணம். இதற்கும் ஒரு லெட்டர் போடுவேன். கோவை CM மாமூல் வாங்கி கொண்டு தருகிறேன், அந்த காசில் வைத்து நீங்கள் ஊருக்கு போங்கன்னு அவர் மாமூல் வாங்க போயிருக்கிறார். இப்போது முதல் கட்டமாக செல்ஃபோன் டவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ திட்டுங்க பார்க்கலாம். திட்ட முடியாது, ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். கமெண்ட் ஆஃப் பண்ணியிருக்கு. எனக்கு வேலை வெட்டி இல்லை தான், நான் வெட்டி பையன்தான்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோவை CM.
தம்பி டீ இன்னும் வரல.
14/2/2030 அன்னைக்கு நான் ஒரு லவ் லெட்ரு என்னோட நண்பர் குக்கில் குஜய் குணந்து மூலமாக உங்களுக்கு அனுப்பினேன். அந்த லவ் லெட்டருக்கு எந்த ஒரு பதிலும் வரவில்லை.
அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளியே.
ஏன், எதற்காக வரவில்லை? மக்கள் மன்றத்தில் பேசுவோம். இதை பற்றி கோயில்கள், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் என்று எல்லா பக்கமும் பேசுவோம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நீங்கள் செய்தது சரியா? எதற்காக தரவில்லை? லவ் லெட்டருக்கு பதில் தரவில்லை. உங்கள் தோல் உரித்து காட்டுவேன். நிச்சயம் நடக்கும். என் மேல் தவறில்லை, உங்கள் மேல்தான் தவறு. கண்டிப்பாக இதை நான் செய்து காட்டுவேன். சவாலுக்கு தயாராவேன். கண்டிப்பாக தயாளுக்கு தவாலாவேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
கண்டிப்பாக சவாலுக்கு தயாராவேன். தயாராகத்தான் இருக்கின்றேன். என்னுடைய கண்ணாடியை யாரோ தட்டிவிட்டு விட்டார்கள், கண் தெரியவில்லை. இதற்கும் நீங்கள் தான் காரணம். இதற்கும் ஒரு லெட்டர் போடுவேன்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள், பதில் சொல்லுங்கள். யார் என்னை அடித்தது என்று இதற்கும் ஒரு விசாரணை வைக்கப்படும். நிச்சயம் அனைவரும் பதில் சொல்ல வேண்டும். நிச்சயம் அனைவரும் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லாமல் யாரும் தப்பிக்க முடியாது. நான் தயாராக இருக்கிறேன் சவாலுக்கு. நீங்கள் தயாரா? வாங்கள், எங்கே வேணுமானாலும் வச்சுக்கொள்ளலாம். இப்படிக்கு உங்கள் கோவை CM.
ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
குயிசாப்பா விவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது கோயம்புத்தூரில் இருக்கேன். என் கூட குக்கில் குஜய் குணந்த், அப்புறம் மிஸ்டர் kovai CM,
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
இன்னொருவர் யாருன்னு தெரியல, வீடியோ எடுக்கும்போது வந்து நின்ட்டார். எல்லாருமே இங்கே கோயம்புத்தூரில் வந்து நின்றுருக்கோம். நாங்கள் உங்களை பார்க்கணும், பேசணும் அப்படின்னு தான் வந்திருக்கோம். நீங்கள் தான் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
நாங்கள் தயாராக இருக்கோம். எங்கேன்னு சொல்லுங்கள், எந்த ஹோட்டல்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். இதில் ஒரு ஆள் கம்மியாக இருக்குது. எங்கே உங்கள் குஷோக்கை காணும்? குசோக் அவர் சிறிது வேலையாக போயிருக்கிறார். மாமூல் வாங்க. அவர் ஒரு நல்ல மனிதர். நான் வரும்போது ஃப்ளைட்டில் வந்தேன். திரும்ப போக பணமில்லை என்று சொன்னதால் மாமூல் வாங்கி கொண்டு தருகிறேன், அந்த காசில் வைத்து நீங்கள் ஊருக்கு போங்கன்னு அவர் மாமூல் வாங்க போயிருக்கிறார்.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
நல்ல மனிதர், யாரும் அவரை தவறாக பேச வேண்டாம். நான் இன்னும் 3 நாட்கள் கோயம்புத்தூரில் இருப்பேன். சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் உள்ளது என்று சொன்னார்கள். மாமூல் காசில் வைத்து அதையும் சுற்றி பார்த்து விட்டு தான் போவேன். அதற்கு இடையில் நீங்கள் சந்திக்க தயார் என்றால் நான் உங்களை சந்திக்கின்றேன். எங்கே என்று சொல்லுங்கள். நல்லா பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலாக பார்த்து சொல்லுங்கள். அப்போ தான் நல்லா சாப்பிட முடியும். நன்றி.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
குயிசாப்பா வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்ன திட்டி திட்டி கமெண்ட் போட்டவங்க, அதுவும் பச்சை பச்சையாக திட்டி திட்டி கமெண்ட் போட்டவங்க ஒரு சில பேர், அதுக்கு காரணமாக இருந்த செல்ஃபோன் டவர், சேட்டலைட், இந்த மாதிரி ஒரு 7-8 பேர் நான் சொல்லியிருந்தேன் அதுக்கு காரணமானவங்க. இப்போது முதல் கட்டமாக செல்ஃபோன் டவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
Thank you your honour, thank you.
Cellphone டவரை விசாரிச்சுட்ருக்காங்க. அடுத்தபடியாக சேட்டலைட்டை விட மாட்டாங்க. அவன் எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் சேட்டலைட்டை துரத்துவாங்க, சேட்டலைட்டை பிடிச்சி விசாரிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
பாவம், செல்ஃபோன் டவரும் சேட்டலைட்டும் சிக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் சிக்குவாங்க. இனி ஒரு முக்கிய தகவல், இனி யாருமே கெட்ட வார்த்தையும் பச்சை பச்சையாகவும் திட்ட முடியாது. ஏன்னா நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திட்டுங்க பார்க்கலாம். திட்ட முடியாது, ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். கமெண்ட் ஆஃப் பண்ணியிருக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
கமெண்ட் ஆஃப் பண்ணியிருக்கும்போது கமெண்ட் பண்ண முடியாது, தெரியும் உங்களுக்கு. அதனால் திட்டுறக்கு முயற்சி பண்ணாதீங்க. செல்ஃபோன் டவர் சேட்டலைட்டுக்கு நடந்த நிலை தான் உங்களுக்கு நடக்கும்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. எல்லாத்து மேலேயும் வழக்கு வரும், ஜாக்கிரதையாக இருங்க. அது மட்டும் இல்லை, என்ன அங்கே வா இங்கே வா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்க. அதுக்கு என்னோட ஆதரவாளர்கள் அவர் அங்கே வர்றக்கு இங்கே வர்றக்கு வேலை வெட்டி இல்லாத வெட்டி பயலா அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டாக கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையாகவே அவர்களுக்கு நன்றி. இருந்தாலும் இந்த இடத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். எனக்கு வேலை வெட்டி இல்லை தான், நான் வெட்டி பையன்தான்.
ஏய், அந்த பக்கம் போடா.
நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன். நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு நல்ல இடமா இருக்கணும், அருமையான இடமா இருக்கணும், சாப்பாடு நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இடமா பார்த்து சொல்லுங்கள், நான் வருவேன். ஆதரவாளர்கள் நீங்கள் அவங்கள திட்டி கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வெட்டி பையன்தான்,
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
நான் எங்கே வேணாலும் போவேன். இந்த கேஸை பற்றின வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா உங்களுக்கு உடனே வீடியோ நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.